Social Trend Tamil நண்பர்களே, பிக் பாஸ் சீசன் 9 இப்போ ரொம்பவே சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு எபிசோட்ல நடந்த ஒரு முக்கியமான விஷயம்தான் இப்போ சோஷியல் மீடியால செம வைரலா போயிட்டு இருக்கு. அது வேற எதுவும் இல்லைங்க, நம்ம கமரூதின் திடீர்னு சாண்ட்ரா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதுதான். நிஜமாவே இதை யாரும் எதிர்பார்க்கல. கடந்த சில நாட்களாவே கமரூதின் மைனஸ் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பெரிய மனக்கசப்பு ஓடிக்கிட்டு இருந்தது நமக்கு தெரியும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி விவாதம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு நடந்த விஷயம் அப்படியே ஷாக்கிங்கா இருந்தது. கமருதீன் தன்னோட தவற்றை உணர்ந்து ரொம்பவே எமோஷனல் ஆகி சாண்ட்ரா கிட்ட போய், நான் பண்ணது தப்புதான், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி அவங்க காலில் விழுந்துட்டாரு. இதை பார்த்த மத்த ஹவுஸ்மேட்ஸ் மட்டும் இல்லைங்க, ஆடியன்ஸ் ஆகிய நமக்கே ஒரு நிமிஷம் தலை சுத்திடுச்சுன்னு தான் சொல்லணும். சாண்ட்ரா கூட இதை எதிர்பார்க்கல. அவங்க பதறி போய் அவரை எழுப்பி, இது எதுக்கு இப்போ அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா கமருதீன் ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாரு. இது உண்மையிலேயே மனசுல இருந்து வந்த மன்னிப்பா இல்ல கேம் பிளானா அப்படின்னு ஒரு பக்கம் நெட்டிசன்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எப்போ யார் காலில் விழுவாங்க, எப்போ யார் காலை வாருவாங்கன்னு சொல்லவே முடியாது இல்லையா? ஆனா என்னதான் இருந்தாலும் ஒருத்தர் பொதுவெளியில இறங்கி வந்து மன்னிப்பு கேட்கறது பெரிய விஷயம்தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? கமருதீன் பண்ணது சரியான விஷயமா, இல்ல இதுவும் ஒரு வகையான ஸ்ட்ராட்டஜியா? உங்க கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி பிக் பாஸ் அப்டேட்ஸ்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம Social Trend Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.